தியாகம் என்றால் என்ன என்று கேட்டால், ஒருவர் தானாக விரும்பி இன்னொருவருக்கு செய்வது தியாகம். கட்டாயப்படுத்தி பிடித்து தள்ளி இதை நீ தியாகம் செய் என்று சொல்லி தியாகம் செய்வித்தால் அது தியாகமாகாது. முன்பு பட்டிமண்டபங்களிலே பேசுகிறவர்கள் சொல்வார்கள், ஒரு கதை கேட்டு நான் ரசித்திருக்கிறேன். ஒரு ஊரிலே ஒரு ஆழமான கிணறு. அந்த கிணற்றுக்குள்ளே ஒரு பிள்ளை விழுந்து விட்டது. அந்த பிள்ளையை தூக்குவதற்கு யாரும் இல்லாமல் எல்லாரும் தத்தளிக்கிறார்கள். ஒருவரை ஒருவர் சிபாரிசு பண்ணுகிறார்கள், அந்த பிள்ளையை தூக்குங்களேன் தூக்குங்களேன் என்று. அந்த நேரம் பார்த்து திடீரென்று அந்த கிணற்றங்கரையில் இருந்த ஒரு கிழவன் பாய்ந்து கிணற்றுக்குள்ளே குதித்தான். குதித்த பிறகு அந்த கிழவனையும் பிள்ளையையும் தூக்கி எடுத்தார்கள். எல்லோருமாக அந்த கிழவனை பாராட்டினார்கள். கிழவனோ அந்த பாராட்டை வாங்காமல் அங்கும் இங்குமாக யோசித்து கொண்டு பார்த்து கொண்டு நின்றானாம். அப்போ அருகிலே நின்றவர்கள் கேட்டார்களா, என்னப்பா உன்னை எல்லாரும் பாராட்டுகிறார்கள், அதை கவனிக்காமல் நீ எங்கோ பார்த்து கொண்டு நிற்கிறாயே என்று சொன்ன பொழுது கிழவன் சொன்னானாம், என்னுடைய தியாகத்தை அவர்களெல்லாம் பாராட்டுகிறார்கள், அதிலே உண்மை இல்லை. நான் எட்டி பார்க்கலாம் என்று மற்றவர்களைப் போல்தான் எட்டி பார்த்தேன். என்னை யாரோ பிடித்து உள்ளே தள்ளிவிட்டான், அவன் எங்கே இருக்கிறான் என்று நான் கண்டுபிடிக்க ஆசைப்படுகிறேன் என்றானாம். சில தியாகங்கள் இப்படி அமைந்து விடுகின்றன. வலிய போய் அவர்களை அந்த தியாகத்துக்குள்ளே செருகி விடுவார்கள், மாட்டி விடுவார்கள். இந்த மூன்று பேருடைய தியாகத்துக்கு பின்னாலேயும், அது மாரீசனாகட்டும், இந்திரசித்தனாகட்டும், கும்பகர்ணனாகட்டும், ஒரு வலிய தள்ளிய அல்லாது அதற்குள்ளே பிடித்து தள்ளியதாகிய ஒரு தன்மை மூன்று பேருடைய தியாகத்துக்குள்ளேயும் பொதிந்திருக்கிறதோ என்று மனம் எண்ணுகிறது. இந்திரசித்தன் அப்படித்தான் செய்தான், கும்பகர்ணன் அப்படித்தான் செய்தான். முக்கியமாக இந்த எங்களுடைய மாரீசனும் அப்படித்தான் செய்கிறான்.